இங்க பிஜேன்னு ஒருத்தன் இருக்கான். இவனோட தாத்தா ஒரு பெரிய பணக்காரர். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட சொத்து இவன் பேருக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவன் காலேஜ ஃபர்ஸ்ட் இயர்லயே டிஸ்கண்டினியூ பண்ணிடுறான். அதோட இவன் லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணை கலட்டி விட்டுடுறான். இப்ப இவங்க குடும்ப லாயர் இவன் தாத்தாவோட உயிரை எடுத்து படிக்கிறாரு. அதுல இவனோட தாத்தாவோ இவன் டிகிரி படிச்சு முடிச்சாதான் இந்த சொத்து இவனுக்கு கிடைக்கும், அப்படி இல்லைன்னா இது அனாதை ஆசிரமத்துக்கு போயிடுன்னு எழுதி வச்சிருக்காரு. அதோட அவரு ஒரு ஊரை போட்டு அதுல இருக்க ஒரு குறிப்பிட்ட காலேஜ்ல தான் இவன் போய் படிக்கணும்னு போட்டிருக்காரு. இவன் படிச்சு முடிக்கிற வரைக்கும் மாசம் மாசம் 5000 ரூபாய் தான் கொடுக்கணும். அதை தவிர இவன் வேற எந்த சொத்தையும் காரையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காரு. இவன் இதுல தோக்க போறான்னு தெரிஞ்சு இவன் கூட இருக்கிற சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸும் இவனை விட்டுட்டு போயிடுறாங்க. இப்ப இவன் வேற வழி தெரியாம அந்த ஊருக்கு போய் அங்க இருக்கிற காலேஜ்ல சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். வசதியா வாழ்ந்த இவன் அந்த ஊர்ல போய் இருக்க ரொம்பவே கஷ்டப்படுறான். அதோட இவன் கழட்டி விட்ட பொண்ணும் இவனோட காலேஜ்ல சேர்ந்து படிக்கிறா. அந்த காலேஜ்ல இருக்க பிரின்சிபலோ இன்னும் 3 மாசத்துக்கு அப்புறம் வரப்போற எக்ஸாம்ல இவன் ஃபெயில் ஆயிட்டா இவனை காலேஜ் விட்டே துரத்தி விட்டுடுவேன்னு சொல்லிடுறாரு. அதனால இவன் பிளான் பண்ணி தான் கையை உடைச்சுக்கிட்ட மாதிரி நடிச்சு தன்னோட ஃப்ரெண்டை தனக்கு பதிலா எக்ஸாம் எழுத வைக்க பாக்குறான். ஆனா அந்த பிரின்சிபலோ இவனோட ஃப்ரெண்டை எழுத விடாம இவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை இவனுக்காக எக்ஸாம் எழுத வைக்கிறாரு. இவன் திருந்தணும்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாமை கரெக்டா எழுதி இவனை பாஸ் ஆக்கி விட்டுடுறா. அடுத்ததான் அந்த லாயர் இவனுக்கு கால் பண்ணி அந்த காலேஜோட ஸ்டூடெண்ட் பிரசிடண்டா நீ ஆனாதான் உனக்கு இந்த சொத்து கிடைக்கும்னு சொல்றாரு. இப்ப பிரசிடென்ட் ஆகிறதுக்காக ஒவ்வொரு கிளாஸா போய் இவன் பிரச்சாரம் பண்றான். இவன் சொல்றத கேட்காம இவனை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிடுறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மனசை மாத்துறதுக்கு முன்னாடி அவங்களோட அப்பா அம்மாவோட மனசை மாத்த நினைக்கிறான். அதனால இவன் ஊருக்குள்ள போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த ஊருக்கு தேவையான நல்லதெல்லாம் பண்ணி கொடுக்கறான். அதனால அவங்களோட மனசு மாறி இவனை எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சிடுறாங்க. கடைசியா அவனோட ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. ஆபரேஷனுக்கு 25 லட்சம் செலவாகணும் டாக்டர் சொல்ல இவன் அந்த லாயரை போய் பாக்குறான். அந்த லாயரோ இந்த போட்டியில இருந்து நீ விலகிட்டா உனக்கு 30 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி உன்னோட தாத்தா உயில்ல எழுதி வச்சிருக்கதா சொல்றாரு. சொத்தை விட தான் ஃப்ரெண்டு தான் முக்கியம் நினைச்ச இவன் அந்த போட்டியில இருந்து விலகிடுறான். அதுல இருந்து கிடைச்ச காசை வச்சு தான் ஃப்ரெண்டை காப்பாத்தினவன் மிச்சம் இருக்கிற காசை அந்த காலேஜோட பிரின்சிபால் கிட்ட கொடுத்து இந்த காலேஜை டெவலப் பண்ண சொல்றான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.